வணக்கம் நேயர்களே, சிவகலை யோகா Youtube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். சிவகலை யோகா Youtube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்கக்கூடிய ஒரு ஆசனம் சந்திர நமஸ்காரம் பத்தி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பொதுவாக Surya namaskar எல்லாருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயமாக இருக்கும். ஆனா Chandra Namaskar மோஸ்ட்லி நிறைய பேருக்கு தெரியாது. Surya namaskar எப்படி நம்ம பண்றோமோ Chandra Namaskar அதே மாதிரி தான். சூரிய நமஸ்கார்ல 12 ஸ்டெப் இருக்கிறது போல சந்திர நமஸ்கார்ல மொத்தம் 14, இந்த பக்கம் ஒரு 14, 28 ஸ்டெப் வரும். Surya namaskar பண்ணும்போது நம்ம கதிர் மூலயமா ஆற்றல் சக்தி வைட்டமின் டி கிடைக்கும், சூரிய ஆற்றல் சக்தி நமக்கு கிடைக்கும். அதே போல Chandra Namaskar பண்ணும்போது சந்திரனுடைய தன்மை நமக்கு கிடைக்கும். சந்திரன் எப்படி குளுமையாகவும் மென்மையாகவும் இருப்பது போல நாம் சந்திர நமஸ்காரம் செய்யும் பொழுது நமக்கு சந்திரனுடைய ஆற்றல் சக்தியும் உடலும் குளிர்ச்சி அடைவது நாம் உணரலாம். இதுதான். ஏன் சார் ஆசனம் பண்ணணும், ஆசனம் பண்ணா எனக்கு என்ன கிடைக்க போகுது, சும்மா கை காலை வளைச்சா என்ன ஆகும் அப்படின்னு சில பேர் கேட்பாங்க. நீங்க கையை காலை வளைக்கிறது மூலியமா உங்க உடல் பிளெக்சிபிள் ஆகுது, அப்புறம் மனது பிளெக்சிபிள் ஆகும். எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடல்ல இருக்கக்கூடிய எண்டோக்ரைன் கிளைண்ட்ஸ் ஆக்டிவேட் ஆகும். Pituitary, pineal, thyroid, thymus, pancreas, adrenal, இது போல கோலங்கள்ல இயங்க வைக்கும். இது போல கோலங்கள்லாம் இயங்க வைக்கணும்னா அது யோகாசன பயிற்சினால மட்டும்தான் முடியுமே தவிர வேற எந்த பயிற்சினாலும் முடியாது. நீங்க ஜிம்முக்கு போகலாம், நீங்க ஏரோபிக்ஸ், என்ன பயிற்சி வேணாலும் பண்ணலாம். ஆனா எல்லா பயிற்சியிலும் யோகாசன பயிற்சி போல வராது. யோகாசன பயிற்சி மூலியமா வாதப்பித்த கபங்களை சரியாக வைத்துக் கொள்ளும். வாதப்பித்த கபங்கள்னா என்ன? உடலில் இருக்கக்கூடிய நீரோட்டம், காற்றோட்டம், வெப்ப ஓட்டம், இது அனைத்தும் சீராக வைத்திருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் இந்த வாதப்பிசனங்கள். திருமூலர் திருமந்திரத்திலும் மற்றும் பதஞ்சலி முனிவர் யோக சூத்திரமாகவும் நமக்கு கொடுத்துள்ளார். பதஞ்சலி யோக சூத்திரத்தில் பதஞ்சலி முனிவர் சொல்றாரு, ஹத யோக அனுசாசனம். Yogasanam முதல் சூத்திரத்திலிருந்து கடைசி சூத்திரம் வரைக்கும் அவர் சொல்லிட்டு போறாரு. ஹத யோக அனுசாசனம், யோக சித்து விருத்தி நிரோதக. ஹத யோக அனுசாசனம், யோகம், நான் சிவனிடமிருந்து பெற்ற யோகத்தை நான் உங்களுக்கு என் மூலியமாக உங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கிறாரு. அவங்க வந்து ஆரம்பிச்சு நாலு பாதம் வரைக்கும் முடிக்கிறாரு. யோக சித்த விருத்தி நிரோதக. யோகம்னா என்னன்னு சொல்றாரு, மனதில் தோன்றும் எண்ணங்களை ஒழுங்குபடுத்துதல், சரிப்படுத்துதல், இதுதான் யோகம். நம்ம மனசு வந்து அலை பாஞ்சிட்டே இருக்கும். நம்ம மனசு வந்து கெட்டு போயிடக்கூடாது. உடல் எப்படி கெட்டு போகுமோ அது போல மனசும் கெட்டு போகும். மனசு கெட்டு போச்சுன்னா உடல் கெட்டு போகும், உடல் கெட்டு போச்சுன்னா மனசும் கெட்டு போகும். இது ரெண்டும் கெட்டு போகாத ஆரோக்கியமா வச்சுக்கணும் அப்படின்னா அது யோகத்தால மட்டும்தான் முடியும். அதுதான் யோக சித்த விருத்தி நிரோதகம். மனதில் தோன்றும் எண்ணங்களை ஒழுங்குபடுத்துதல். நமக்கு 5 விதமான எண்ணங்கள்லாம் இருக்கு. பிரமாண, விபரிய, விகல்ப, நித்ரா, ஸ்மிருதி என்று பதஞ்சலி முனிவர் குறிப்பிடுகிறார். பிரமாண எண்ணம் சரியான எண்ணம், தவறான எண்ணம், கற்பனை எண்ணம், நினைவு எண்ணம், உறக்க எண்ணம். இப்படி 5 விதமான எண்ணங்களை ஒழுங்குபடுத்தல் வேண்டும்.
நம் மனதில் தோன்றும் எண்ணங்களை நாம் ஒழுங்குபடுத்தினா நம்ம வாழ்க்கையில் எல்லாமே சரியாக அமையும். இந்த யோகத்தை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா உங்க மனதிலும் உங்கள் உடல் அளவிலும் உங்க மனதளவிலும் நீங்க ஆரோக்கியமா இருப்பீங்க. அதுதான் இந்த யோகம். திருமூலர் திருமந்திரத்துல யோகத்தை பத்தி சொல்லியிருக்காரு. அஞ்சனம் போன்றுடல் ஐயரு மந்தியில் வஞ்சக வாதம் அரு மத்தியானத்தில் செஞ்சிரு காலை செய்திடல் பித்தரும் நஞ்சரச் சொன்னும் நரைதிரை நாசமே. அதாவது காலையில் யோகா செய்தால் பித்தம் தீரும், மதிய வேளையில் யோகா செய்தால் வாதம் தீரும், இரவில் அந்தி பொழுதில் சாயங்காலம் யோகா செஞ்சீங்கன்னா கபம் தீரும். இது மட்டுமா, இதை தாண்டி நரை திரையும் மாறும். இப்போ நம்மளுக்கு வந்து நரை அந்த வெள்ளை முடியெல்லாம் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா மாறிடும். ஸோ திரையும் மாறும். அதுதான் அந்த முகத்தோற்றம் எல்லாம். அதாவது பளிங்கொத்த காயம் பழுக்கினும் பிஞ்சாம் அப்படின்னு ஒரு பாடல சொல்லுவார். இந்த உடல் வந்து முதுமையான தோற்றமாக தெரிந்தாலும் உள்ளம், அதாவது உள்ள இருக்கக்கூடிய பார்ட்ஸ் மனது எப்பயுமே பழுக்கினும் பிஞ்சாம், இளமையோடதான் பிஞ்சு எப்படி இருக்கும் அது போல இருக்கும். ஸோ அதுதான் வந்து திருமூலர் நிறைய பாடல்கள்லாம் நமக்கு கொடுத்துருக்காரு. ஓகே நேயர்களே, சூரிய நமஸ்காரம் போலவே இன்னைக்கு சந்திர நமஸ்காரம் எப்படி பண்றது நம்ம பார்ப்போம். இந்த சந்திர நமஸ்காரம் பண்றதுக்கு முன்னாடி நாம வலது பக்கத்துல இருந்து இடது பக்கமா ஸ்டார்ட் பண்ணோம். முதலாவதாக மூச்சை இழுத்தவாறு கைகளை மேலே உயர்த்தி மூச்சை விட்டவாறு வலது பக்கமாக சாய்த்து கோணாசனம் செய்ய வேண்டும். ஆசனம் செய்யும் போது இங்கே பொறுமையாக செய்ய வேண்டும். பிறகு மூச்சை இழுத்தவாறு பழைய நிலைமைக்கு வந்து மூச்சை விட்டவாறு அப்படியே இடதுபுறம் சாய்க்க வேண்டும். பின்பு மூச்சை இழுத்தவாறு நேராக வந்து கைகளை இது போன்று பக்கவாட்டில் வைத்து இடது காலை இடது பக்கமாக வைத்து இது போன்று கால்களை மடக்கி காளி ஆசனத்திற்கு வர வேண்டும். இந்த காளி ஆசனம் செய்யும் பொழுதே நமக்கு மூலாதார சக்கரங்கள்லாம் நன்கு இயங்கிவிடும். அதன் பிறகு நேராக நிமிர்ந்து மூச்சினை விட்டவாறு இடது கையினை இடது கால் அருகில் வைத்து வலது கையினை நேராக வைத்து பார்வையை வான் நோக்கி பார்க்க வேண்டும். கைகளில் சின்முத்திரை வைத்துக் கொள்ளலாம், இல்லை என்றால் சாதாரணமாக வைத்துக் கொள்ளலாம். பிறகு மூச்சை விட்டவாறு வலது கையை இடது கையின் அருகே இரண்டு பாதத்திற்கு பக்கவாட்டில் வைத்து தலையினை முட்டியை தொடுமாறு வைக்க வேண்டும். இன்கேஸ் உங்களால் முட்டி தொட முடியலன்னா பரவாயில்ல, உங்களுக்கு எந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிள் ஃபார்வர்டு வருதோ அந்த அளவுக்கு பண்ணால் போதும். அடுத்ததாக இது போன்று இந்த நிலைமைக்கு வர வேண்டும். மூச்சை இழுத்தவாறு ஆஞ்சநேய ஆசனம் இது போன்ற நிலைமைக்கு வந்து சாதாரணமாக இருக்க வேண்டும். பிறகு இடது காலினை மடக்கி வலது காலினை நீட்டியவாறு ஸ்கண்டாசனம் செய்ய வேண்டும். இந்த ஆசனம் பண்றதுக்கு நீங்க வந்து கையை கீழே கூட சப்போர்ட்ல வச்சுக்கிட்டு நீங்க ஒரு காலை மடக்கி ஒரு காலை இது போல உட்காரலாம். ப்ராப்பரா பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஆரம்பத்துல கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும்.
இப்பொழுது மூச்சை விட்டவாறு அதே போல அந்த பக்கம் வந்துடணும். அந்த பக்கம் வந்துட்டு ஸ்கந்தாசனம், மறுபடியும் அதே தான். இந்த பக்கம் எப்படி ரொட்டேஷன் பண்ணுவோம் அதே மாதிரி அந்த பக்கம் வரும், ரிவர்ஸ்லேருந்து வரும். ஆஞ்சநேய ஆசனத்துக்கு வந்து அடுத்ததாக இரண்டு கைகளையும் பக்கவாட்டில் வைத்து பிரசரித்த பாதோத்தாசனா, பிறகு திரிகோணாசனா. மூச்சை விட்டவாறு மெதுவாக கைகளை மேலே உயர்த்த வேண்டும். பிறகு கைகளை இது போன்ற பக்கவாட்டில் வைத்து மீண்டும் காளியாசனத்திற்கு வந்து சாதாரண இயல்பான மூச்சு. இந்த சந்திர நமஸ்காரம் சந்திரன் எப்படி குளிர்ச்சியா இருக்கோ அது போல உங்க உடலும் மனசும் குளிர்ச்சியாகவும் அமைதியாகவும் இருக்கும். உடல்ல வெப்பத்தை கட்டுப்படுத்தி உடலை சுறுசுறுப்பாக வச்சுக்கும். மேலும் மனதுக்கும் உடலுக்கும் அமைதி ஏற்படுத்தி நமக்கு உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது இந்த சந்திர நமஸ்காரம். சந்திர நமஸ்காரம் பொதுவாக டெய்லி நீங்கள் ஈவினிங் பண்ணுங்க, சந்திரனுடைய ஒளியில் பண்ணுங்க. அப்பொழுது நமக்கு அதனுடைய பலன் முழுமையாக கிடைக்கும். அப்படியே இடது இந்த பக்கம் வந்து அந்த திரிகோணாசனம் பண்ணி நன்றாக மூச்சு எடுத்து விட்டு அப்படியே இந்த பக்கம் ரிவர்ஸ்ல வரும். இடது பக்கமாக கோணாசனம் செய்து மூச்சு இழுத்தவாறு பழைய நிலைமைக்கு வந்து அப்படியே வலது பக்கமாக கோணாசனம். இந்த சந்திர நமஸ்காரம் பண்ணும்பொழுது உடல்ல இருக்கக்கூடிய தசைகளுக்கும் மூட்டுகளுக்கும் மென்மையை நீடிக்கும். உடல் வந்து ஒரு அமைதி, ஒரு சாந்தம் கிடைக்கும். நீங்க பண்ணும்போதே அது உங்களுக்கு தெரியும். சூரிய நமஸ்காரம் எப்படி நமக்கு ஆற்றல் சக்தி கிடைக்குதோ சந்திர நமஸ்காரம் அது போல நமக்கு வந்து உடல் முழுக்க நெகிழ்ச்சி தன்மையை ஒரு உருவாக்கும். உடல்ல விரைப்பா இருக்காது. உடல் வந்து தசையெல்லாம் அந்த இறுக்கம்லாம் தனித்து ஒரு இலக்கம் ஏற்படும். மன அழுத்தத்தை குறைக்கும். சந்திர நமஸ்காரம் நம்ம வந்து ஆழ்ந்த சுவாசத்தோட பண்றதுனால நரம்பு மண்டலத்துக்கெல்லாம் நன்கு ரத்த ஓட்டம் பாய்ந்து பதற்றம் இல்லாத அமைதியான சூழ்நிலையை அது உருவாக்கும் இந்த சந்திர நமஸ்காரம். ஹார்மோன் நன்கு வேலை செய்யும். உடல்ல இருக்கக்கூடிய கோலங்கள்லாம் நன்கு இயங்க வைக்கப்படுறதுனால இந்த ஹார்மோன்லாம் நன்கு வேலை செய்யும். குறிப்பா பெண்கள் வந்து உடம்புல இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த ஹார்மோன் ஆரோக்கியத்தையும் அதிகரிக்கும். அதனாலதான் பெண்கள் இந்த ஆசனம் கண்டிப்பாக செய்யணும். ஜீரண மண்டலமும் சரி, செரிமானம்லாம் வயிறு உறுப்புகள்ல இருக்கக்கூடிய அந்த உறுப்புகள்லாம் நன்கு தூண்டிட்டு செரிமானம் நன்கு ஊக்குவிக்கும். ஆழ்ந்த தூக்கம் அதுதான் மெயின். இந்த சந்திர நமஸ்காரம் நீங்க பண்ணீங்கன்னா தூக்கம் வராதவங்க, இன்சோம்னியா ப்ராப்ளம் இருக்கிறவங்கள கண்டிப்பா இந்த சந்திர நமஸ்காரம் பண்ணீங்கன்னா நன்கு ஆழ்ந்த தூக்கம் வரும்.
தலைவலி, டென்ஷன் அது போன்ற விஷயங்கள்லாம் இந்த சந்திர நமஸ்காரத்துல போயிடும். இந்த சந்திர நமஸ்காரம் ஒரு முழு நிலாவாக போன்று முடியணும். முதல்ல வலது பக்கமாக நின்று இடது பக்கமாக வந்து மீண்டும் இடது பக்கத்துல, அந்த வலது பக்கத்துல இருந்து இடது பக்கமாக வந்து நின்று கோணாசனம் பண்ணி முடிக்கும் போது ஒரு அரைவட்ட நிலா போல 14 ஸ்டெப் கம்ப்ளீட். பாதி தான் முடிச்சிருக்கீங்க. அதுக்கப்புறம் இடது பக்கத்துல இருந்து வலது பக்கமாக மீண்டும் அதே போல செய்து கொண்டு வரும்பொழுது அந்த 14 ஸ்டெப்பு கம்ப்ளீட் ஆகும். மொத்தம் 28 ஸ்டெப் இருக்குது இதுல. சந்திர நமஸ்காரம் பண்ணும்பொழுது நீங்க உடலை அசைக்காம இலகுவாக மெதுவாக செய்யணும். அப்பதான் சந்திர நமஸ்காரம் இல்லை, பொதுவா நீங்க ஆசனம் செஞ்சாலே அவசரப்படாம நிதானமா பொறுமையா செய்யணும். சில பேர் என்ன பண்ணுவாங்க, டக் டக்கு டக் டக்குன்னு எதுவும் முடிக்கணும் கடமைக்கு பண்ற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை, நீங்க எந்த ஆசனம் பண்ணாலும் அந்த ஆசனத்தின் மூலமாக உள்ளுறுப்புகளை கவனிக்கணும். அப்போதுதான் அந்த உறுப்புகள் அன்னைக்கு இயங்கும், நமக்கு அதுக்கான பலனும் கிடைக்கும். ஓகே நேயர்களே, இன்னைக்கு நாம சந்திர நமஸ்காரம் எப்படி பண்றதுன்னு பார்த்தோம். மீண்டும் அடுத்த பதிவுல ஒரு நல்ல ஆசனங்களோடு சந்திப்போம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.